ஓகே, வணக்கம். என்னுடைய பெயர் ரவிக்குமார். கோவை மாவட்ட மார்க்சிய பெரியாரிய அம்பேத்கரிய இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் இன்றைக்கு கோவை மாவட்ட மாநகர எல்லைகளுக்கு உட்பட்ட பொது மயானம், சுடுகாடு, இடுகாடு போன்றவைகளை எல்லாம் கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்பாக மாநகராட்சி அல்லது பொதுத்துறை அலுவலகங்களே அதை நிர்வாகம் செய்து வந்தது. 2 வருடங்களுக்கு முன்பு சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இங்கே இருக்கக்கூடிய மயானங்களை பராமரித்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் சாந்தி கியர்ஸ், ஈசா யோகா மையம் உள்ளிட்ட பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் என்ற அடிப்படையில் அது வழங்கப்பட்டது. ஆனால் இங்கே ஏற்கனவே கோவை மாவட்டத்தில் ஈசா யோகா மையத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அங்கு பல்வேறு மர்மமான மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. அந்த மரணங்கள் குறித்தெல்லாம் இதுவரை எந்த விதமான நேர்மையான விசாரணையும் அங்கு நடைபெறவில்லை. இன்னும் சொல்லப்போனால் கணேசன் என்ற ஒரு சாமியார் காணாமல் போய் இதுவரையும் தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். இவ்வாறு பல்வேறு குற்றச்சாட்டுகள், மனித உரிமை மீறல்கள், பெண்கள் மீதான வன்கொடுமைகள் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஈசா யோகா மையத்தின் இருக்கின்ற பொழுது அங்கு அது தொண்டாமுத்தூர் உட்பட்ட இக்கரை போலுவாம்பட்டி ஈசா யோகா மையம் அமைந்திருக்கின்ற இக்கரை போலுவாம்பட்டி பஞ்சாயத்தில் ஒரு மின்மயானம் அமைப்பதற்கு இங்கு கோவை மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியிருப்பதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இது போன்ற அனுமதி வழங்கியிருப்பது என்பது ஈசா யோகா மையத்தில் நடக்கிற பல்வேறு மர்ம மரணங்களை மறைப்பதற்கு அது ஏதுவாக மாறிவிடும். எனவே கோவை மாவட்ட நிர்வாகம் இக்கரை போலுவாம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தேவையான அளவிற்கு இடுகாடு, சுடுகாடு, மின்மயானம் இருக்கிறது. ஆனாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய பல்வேறு எதிர்ப்புகளையும் மீறி அங்கு மின்மயானம் அமைப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். எனவே கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முற்போக்கு இயக்கங்கள், மார்க்சிய, அம்பேத்கரிய, பெரியார் இயக்கங்கள் அனைவரும் இணைந்து ஈசா யோகா மையத்திற்கு இக்கரை போலுவாம்பட்டியில் அமையிருக்கிற மின்மயானத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்றும், ஏற்கனவே ஈசா யோகா மையத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிற பல்வேறு இடங்களில், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வழங்கப்பட்டிருக்கிற அந்த மின்மயானத்தினுடைய அனுமதியையும் திரும்ப பெற வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். இந்த கோரிக்கை மனுவின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மாநில தலைவர்களின் அனுமதியின் பேரில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.